கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை வச்சு உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பணி செய்கிற இடத்துலையும் உங்களால் தான் அந்த இடத்துக்கு ஆசீர்வாதம் வரும், உங்களால் தான் அந்த இடத்துல சமாதானம் வரும், உங்களால் தான் அந்த இடம் மேன்மைப்படுத்தப்படும். இன்னைக்கு அதுக்குள்ள வார்த்தையை கேட்போம். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 5வது வசனத்தை 6வது வசனத்தை பாருங்க. அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் எல்லா விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்ட எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. எவ்வளவு அழகா சொல்ற பாத்தீங்களா? போஜன இதுல சொல்லு, தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றையும் விசாரியாதிருந்தான். எல்லாத்துக்கும் அவன் தான் பொறுப்பு. இதுவரை கீழே கிடந்திருப்பீங்க, உங்களை இந்த நாளில் உயர்வை கொடுத்து சீஃபா மொத்த பொறுப்பும் உங்களுக்கு தான். காரணம், உங்களால தான் அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். ஏன் அப்படின்னா யோசேப்பு அந்த ஆதியாகமம் 32 39:2 பாருங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அடுத்த பாருங்க 3ல பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று எஜமான் கண்டு. உங்க அதிகாரிகள் நீங்க போனா அந்த காரியம் முடிச்சுட்டு வருவீங்க, போயிட்டு வாங்க. நீங்க போனா அந்த காரியத்தை பேசிட்டு வந்துருவீங்க, போயிட்டு வாங்க, எனக்காக அந்த அவற்றை பேசுங்க அப்படி சொல்லுகிற நாட்களா இருக்கும். உங்களால தான் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ஒரு யோசேப்பால ஆசீர்வாதம்னா சில வீட்டுல மருமகா வந்த நேரம் நல்லா இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிள்ளை பிறந்த நேரம் நல்லா இருந்து எங்களுக்கு அதுக்கு பிறகு ஆசீர்வாதம். நானும் சொல்றேன், உங்க சபை ஆசீர்வாதமா இருக்கும், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களால உங்களை கொண்டு கர்த்தர் மேன்மையாய் அந்த லோத்து மீட்கப்பட்டது காரணம் யார்? ஆபிரகாம். பாருங்க, ஒரு பேதுரு 2 படகு நிரம்பத்தக்க அவனோடு கூட போனவங்க எல்லாம் புசிக்கிறதுக்கு எவ்வளவு அழகா கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போ ஒரு பேதுருவால அவனோடு கூட பயணப்பட்ட 2 படகுல இருக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்களால ஆசீர்வாதம் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் உண்டாகும். மாற்றம் இல்லை, விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்து ஆசீர்வதிப்பார். அவன் யோசேப்பு அவனுடைய தகப்பனார் பிள்ளை சகோதரர்கிட்ட சொல்றான், வாங்க எகிப்து தேசத்தின் நன்மையும் கொழுமையும் உங்களுக்கு நான் தர்றேன். அதனால்தான் கர்த்தர் அப்படி உயர்த்தினார். உங்களை கொண்டு எல்லாரையும் போஷிக்க வைப்பார். எங்களால் தகப்பனே, இதுவரையிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். இதுவரையிலும் யோசேப்பு புறக்கணிக்கப்பட்டான், நிந்திக்கப்பட்டான், தூஷிக்கப்பட்டான், குழியில போட்டாங்க, வித்தாங்க. இந்த அனுபவங்களெல்லாம் நாங்கள் கடந்து வந்தோம். ஆனா இன்று இன்னைக்கு நீங்க சொல்லி இருக்கிறீங்க, ஒன்னாலதான் அந்த ஆசீர்வாதம்.
அவன் இருக்கிற இடத்துல வரோம். நீங்க தான் ஆசீர்வாதத்துக்கு காரண கர்த்தா. ஆண்டவர் அப்படி இவர்களை வெட்கப்பட்ட அதே இடத்துல உயர்த்தி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.